Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். இந்த வாரம் எப்படி இருக்கும் வீக்லி ரீடிங். இந்த வாரம் எப்படி இருக்க போகுது பார்ப்போம். மூணு பைல் வச்சிருக்கேன். Pile number 1, let them go. Pile number 2, something lovely will grow from this. Pile number 3, swim away from the situation. Okay, so இந்த மூணு பைலில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. More than one pile, yes, தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். டைம் ஸ்டாம்ப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். Pile number 1, let them go. So இந்த வாரம் வந்து எப்படி இருக்க போகுது, இதுவே ஒரு ஒரு மெசேஜாக தான் வந்திருக்கு. ஸோ எந்த ஒரு விஷயம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணுதோ அதை வந்து இந்த ஒரு வாரம் ரிலீஸ் பண்ணுங்க. ஓகே, ஸோ செல்ஃப் ரியலைசேஷன் முக்கியம். அண்ட் ரொம்ப எதையுமே வந்துட்டு பர்சனலாக எடுத்துக்காதீங்க. Eight of Pentacles. Okay, so pile number 1க்கு ஆக்சுவலி பைல் நம்பர் 1 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரே ஒரு கீ விஷயம் சொல்றது என்னன்னா, let them go. ஓகேவா? சி, எதுவுமே வந்து ஹோல்டு பண்ணாதீங்க, யாரையுமே ஹோல்டு பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து என்ன ஒரு விஷயம் செய்யணும்னு தோணுதோ அதை துணிஞ்சு செய்யுங்க. Don't stop. ஐயோ இப்படி நம்ம செஞ்சோம்னா அவங்க நம்மளை விட்டு போயிடுவாங்களோ, நோ. யாரு இருக்காங்களோ இல்லையோ, don't worry. Okay, உங்களோட ஒரு புது கிரியேஷன் இல்லைன்னா புது வேலை ஸ்டார்ட் பண்ணணும் இந்த ஒரு வாரம். ஸோ டெஃபினெட்லி வந்துட்டு பைல் நம்பர் 1 இந்த ஒரு வாரம் ஏதாவது ஒன்று புதுசாக ஸ்டார்ட் பண்ணுவீங்க. சம்திங் அது ஒரு சின்னதாக இருந்தால் கூட கண்டிப்பாக இருக்கும். And very hard working, focus, hard work ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அலாங் வித் கிரியேட்டிவிட்டி. கிரியேட்டிவிட்டியும் ரொம்ப முக்கியம். ஓகேவா? அதாவது இந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா உங்களோட டைமிங்கை வந்துட்டு கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. சும்மா பீப்புளோட வந்துட்டு இப்போ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட பேசுங்க, ஜஸ்ட் ஒரு வாக்கிங் போங்க, இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயாவது அட்லீஸ்ட் மூமெண்ட்ஸ் இருக்கணும். ஒரே ரூம்லேயே இருந்துட்டு ஒரே வேலையை வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. கொஞ்சம் ஃபோக்கஸ் is important, but உங்களுக்கு இந்த கிரியேட்டிவிட்டி அப்படின்னா ஜஸ்ட் ஃப்ரீ ஃப்ளோவாக உங்களை வந்து வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இந்த ஒரு வாரம். பைல் நம்பர் 1 பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வாரம் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது ஒரு பக்கம் கவலைகள் இருந்தாலும், ஒரு பக்கம் மனசுக்குள்ள ஏதாவது ஒரு ஏக்கங்கள் இருந்தாலும், வெளியில இருக்கிறப்போ வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து நல்லா இருக்கும். திடீர்னு நீங்களாவே வந்து ஏதோ ஒன்று புதுசா செய்யணும்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஒரு டிவைனோட கைடன்ஸ் அப்படிங்கிறது வந்து உங்களை ஆட்டோமேட்டிக்கா வந்து வழி நடத்தும். அதுக்கான சைன்ஸ் ஆல்சோ தெரிய வரும். ஓகே, ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு போல்ட்னஸ் தெரியுதுங்க. அதாவது கொஞ்சம் படபடன்னு பேசுற மாதிரி இருக்கு இந்த ஒரு வாரம். நீங்க வந்து யோசிச்சுட்டு பேசாம மனசுல வர்றது அப்படியே டக்கு டக்குன்னு பேசிடுற மாதிரி இருக்கு. அது வந்து உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அந்த டூ மச் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுறது ஓகேன்னு தான் இருக்கும். பட் ஆனா ஆப்போசிட்ல இருக்கவங்க வருத்தப்படுவாங்க, கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க பேசிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாவே வந்துட்டு அதை சார்ட் அவுட் பண்ணிருங்க. ஓகே, ஸோ வார்த்தைகள் கவனம். ஏன்னா கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷன் தெரியுது. ஸோ அது அந்த ஒரு அதாவது எப்படின்னா இவ்வளோ நாளா மனசுக்குள்ளார ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா மனசுக்குள்ளார வச்சுக்குவீங்க, பதில் பேச மாட்டேங்க. ஆனா இந்த ஒரு வாரம் அப்படி இல்லை, பேசுனாங்கன்னா அந்த ஸ்பாட்லேயே திருப்பி பதில் கொடுத்துருவீங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் உங்க கூட க்ளோஸா இருந்தவங்க உங்களை விட்டு விலகி போறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்போ உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆவாங்க. இந்த ஒரு வாரம் வந்துட்டு நடக்கிற ஏதாவது ஒரு விஷயத்துல கொஞ்சம் அவங்க தள்ளி டிஸ்டன்ஸ் ஆகிறதுக்கும் ஒரு கைண்ட் ஆஃப் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வார்த்தைகள் கவனம். அண்ட் ஒரு கைண்ட் ஆஃப் சேலஞ்சஸ் இருக்குங்க.
கைண்ட் ஆஃப் challenges அப்படின்னா வந்து இப்போ எல்லா வேலைகளும் நீங்களே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்சனை வச்சு செய்யற மாதிரி ஒரு டாஸ்க் வரும். ஸோ அந்த பர்சனை உங்களோட ஐடியாஸ் அண்ட் அவன் அந்த பர்சனோட ஃபிசிக்கல் ஒர்க் அதை வந்து ரெண்டுமே வந்து பேலன்ஸ் பண்ணணும். நீங்கள் அவங்கள செய்ய வைக்கணும். அண்ட் அந்த பர்சன் வந்துட்டு கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுக்கும் ஒரு கைண்ட் ஆஃப் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ரொம்ப இடம் கொடுத்துட வேண்டாம், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க, உங்களுக்கு செய்யறாங்கங்கிற ஒரு காரணத்தை வச்சுட்டு ஒரு ஸ்டெப் அட்வான்டேஜ் எடுக்க ட்ரை பண்ண வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த ஒரு லிமிட்டை வந்துட்டு நீங்க செட் பண்றது பெஸ்ட். இல்லைன்னா தேவையில்லாத ஒரு கன்ஃபியூஷன்ஸ் ஃபியூச்சர்ல வரக்கூடிய வீக்ஸ்ல வந்துட்டு தேவையில்லாத ஒரு ப்ராப்ளம்ஸ் கண்டினியூ ஆயிடும். ஓகே, ஹெல்த் வைஸ் பார்க்குறப்போ நல்லா இருக்கும் நிறைய. அதாவது பைல் நம்பர் 1 இவ்வளோ நாளாக ஒரு சில பேருக்கு சொல்றேன், இவ்வளோ நாளாக தூக்கமே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா பயங்கரமா தூக்கம் வரும், ரொம்ப லேசி ஆகும். அண்ட் ஒரு ஃப்ரெஷ்னஸ் அப்படிங்கிறது இருக்கும். ரொம்ப சரியா தூக்கம் இல்லாம வேலை செய்யறப்போ அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ், அந்த ஒரு கிரியேட்டிவிட்டி சுத்தமா இல்லாம இருந்திருக்கும். பட் இந்த டைம் நல்லா இருக்கும், நல்ல தூக்கம் வரும், நல்ல ஒரு ரெஸ்ட் இருக்கும். அண்ட் ஆல்சோ ஒரு சில பேருக்கு உங்க ட்ரீம்ஸ்ல என்னென்னமோ கனவு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்க லைஃபுக்கு ரிலேட்டபிளா இருந்தா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா லீவ் it. ரொம்ப because ஒரு சில பேர் வந்துட்டு வர்ற எல்லா ட்ரீம்ஸுமே வந்துட்டு கன்சிடர் பண்ணிட்டு அது என்ன ஏதுன்னு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, பண்ணாதீங்க. ரைட். ஸோ ஒரு I take 4, ஓகேவா? பார்ப்போம். Extremely powerful. Okay, turning point within next few months. Very good. Farewell. <laughs> See, இதுவே உங்களுக்கு ஒரு மெசேஜ் மாதிரி வந்திருக்கு பாருங்களேன். Farewell, turning point, extremely powerful within next few months. அதாவது அடுத்த ஒரு ஃபியூ மந்த்ஸுக்குள்ளரே, இந்த வருஷத்துக்குள்ளேயே ஏதோ ஒரு விஷயம் ஏன் வந்து எடுத்த உடனே let them கோன்னு வந்துச்சு? Because something உங்க லைஃப்ல ஒரு குட் பை சொல்ல போறீங்க. அது ஒரு பர்சனோ இல்லை அது உங்களோட லைஃப் ஹேபிட்ஸோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்கு குட் பை சொல்ல போறீங்க. அது வந்து உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தின ஒரு விஷயம் தான். அது வந்து உங்களுக்கு க்ரோத்துக்கு ஸ்டாப்பா இருந்த ஒரு விஷயம். ஸோ ஃபேர்வெல். அண்ட் அந்த குட் பை சொன்னதுக்கு அப்புறம் you'll get ஒரு டிஃப்ரெண்ட் டேர்னிங் பாயிண்ட் உங்க லைஃப்ல வரும், ஓகேங்களா? And that will be extremely powerful.
இது வந்து within next few months. So இது வந்து வரக்கூடிய ஒரு message for pile number 1. அதுக்கு இந்த ஒரு வாரம் வந்து நீங்க ஒரு செய்யற வேலைகள், எடுக்கிற முடிவுகள் வந்து கேர்ஃபுல். Because நீங்க இனி ஒரு ஒரு வீக்குமே எடுக்கிற முடிவுகள் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு மாத்தும் இல்ல அட்ராக்ட் பண்ணும். So it is in your hands. ஓகேங்களா? ஸோ அதனால எடுத்த உடனே let them go. So it's வந்து ஒரு கனெக்டிவ் மெசேஜஸ் மாதிரி தான் இன்னைக்கு வந்திருக்கு. இந்த ஒரு வாரம் quite very good for pile number 1. Okay, so that's all for pile number 1. Thank you. So இது general reading. நீங்கள் வந்து பர்சனலாக தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு பர்சனலி கான்டாக்ட் பண்ணுங்க. Pile number 2, யாரெல்லாம் இந்த pile, something lovely will grow from this. Okay, பார்ப்போம். See, it is high time. Pile number 2, உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு ஈவில் ஐ பெண்டன்ட்டு, இல்லைன்னா ஒரு ஸ்ட்ராங் ப்ரொடெக்ஷன் பெண்டன்ட்டு, இல்லைன்னா ரிங்கு, இல்லைன்னா பிரேஸ்லெட், அது மாதிரி. Mostly you can use pendant also. ஏதாவது ஒன்று வந்துட்டு வியர் பண்ணிக்கோங்க. Always wear something which is protective and evil eye சம்மந்தப்பட்டதெல்லாம் wear பண்ணிக்கோங்க. ஏன்னா எப்போ உங்களுக்கு எது எஃபெக்ட் ஆகுங்கிற மாதிரியே இருக்கு. Okay, High Priestess, Chariot, wonderful. Moon, yes, and Lovers. Okay, நல்லா இருக்கு. வெரி வெரி எல்லாமே வந்துட்டு மேஜர் கார்ட்ஸ் தான் வந்திருக்கு. லைஃப் ஓரியன்ட் கார்ட்ஸ் தான் வந்திருக்கு for pile number 2. So pile number 2க்கு வந்து இந்த வீக் it's quite important, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தான் இருக்கும். Because every மெசேஜஸில் ஒரு ஸ்ட்ராங் வைப் இருக்கு, ஸ்ட்ராங்கான ஒரு கனெக்ஷன் இருக்கு. ஸோ எனக்கு வந்து வென் இந்த ரீடிங்கோட கனெக்ட் பண்ணும் பொழுது my energy super good, so strong, and reading also like that. Reading அப்படி தான் இருக்கு. ஸோ இந்த ஒரு வாரம் டெஃபினெட்லி வந்துட்டு ஜூன் மந்த் ஸ்டார்ட் ஆகுது, 2025 second half. So very very important. First ஹாஃப்ல வந்துட்டு இந்த இயர் 2025ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு உங்க லைஃப்ல நிறைய நடந்திருக்கலாம். எவ்ரி திங் ஒரு லெசன் தான், எல்லாமே ஒரு பாடம் தான். அதை வச்சுட்டு செகண்ட் ஹாஃப் ஆஃப் 2025ல நீங்க அப்ளை பண்ண போறீங்க. ஸோ ஆக்டிவ், சூப்பர் ஆக்டிவா இருங்க, செல்ஃபிஷா இருங்க, தப்பு கிடையாது. ஃபர்ஸ்ட் உங்களோட எமோஷனல் ட்ராமா, அந்த பயம், இது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படின்னா prayers, meditation. Because pile number 2 பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வாரம் வந்துட்டு நல்லா இருக்கும். உங்க மைண்ட் வந்து ஒரு பக்கம் லைட்டா கன்ஃபியூஷன்ஸ் இருந்தாலும் பட் அந்த பயம்ங்கிறது வந்து அவ்வளோக்கும் இருக்காது. அப்படியே சம்டைம்ஸ் பயப்படுற மாதிரி ஏதாவது தாட் வந்துச்சுன்னா you will control பண்ணிடுவீங்க. உங்களுக்கு வந்து ஒரு டிவைனோட எஸ்பெஷலி வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங் கடவுள், யூனிவர்ஸ், ஏஞ்சல்ஸோட ஒரு மெசேஜ் இல்லைன்னா ஒரு ப்ரெசன்ஸ் ஏதாவது ஒன்று இந்த ஒரு வாரம் கிடைக்கும். இதை பண்ணு அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்துல உங்களை வழி நடத்துவாங்க. This week எப்பயுமே வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, ஆல் ஆஃப் அ சடன் போயிட்டு ஏதோ புதுசா செய்வீங்க. அன்னைக்கு ஒரு நாள் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். நீங்க உங்க வேலையை வந்துட்டு கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு மற்ற இதுல கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க. லைக் உங்களோட ஓல்டு லைஃப், அதாவது நீங்க ஒரு இந்த 2020க்கு முன்னாடி நீங்க சூப்பர் ஆக்டிவா தான் இருந்தீங்க. அந்த 2019 அந்த டைம் அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆக்டிவ் தான். ஸோ அந்த டைம்ல நீங்க நிறைய விஷயங்கள் செஞ்சிருப்பீங்க. அது அகைன் ஒன்ஸ் அகைன் நீங்க செய்ய ஆரம்பிப்பீங்க. அந்த லைஃப் ஸ்டைல் மறுபடியும் வர ஆரம்பிக்கும். எக்ஸாக்டா எல்லாமே கிடையாது, 1 or 2 விஷயங்கள் வரும். ஸோ உங்களுடைய டெய்லி லைஃப்ல மாற்றங்கள் பார்க்க முடியும். சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, எஸ், அது ஒரு சேஞ்ச் தான். And love, all of a sudden உங்களுக்கு ப்ரப்போசல் வரும். ப்ரப்போசல் அப்படிங்கிறது ஒரு பர்சன் பார்ட்னர் கிட்ட மட்டும் கிடையாது. ஆல் ஆஃப் அ சடன் உங்களோட சிப்ளிங்ஸ் திடீர்னு வந்துட்டு I love you அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்களோட அஃபெக்ஷனை வந்துட்டு உங்ககிட்ட காமிப்பாங்க. எந்த அளவுக்கு உங்க மேல பாசம் வச்சிருக்காங்க, மரியாதை வச்சிருக்காங்க, அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. உங்க parents all of a sudden காமிப்பாங்க, உங்க பார்ட்னர் காமிப்பாங்க, ஃப்ரெண்ட், இது யாரா வேணாலும் இருக்கலாம். அந்த ஒரு லவ் கிடைக்கும் உங்களுக்கு, ரிசீவ் பண்ணுவீங்க. அது வந்து ட்ரூவோ ஃபேக்கோ that is secondary, but அந்த ஒரு லவ் மெசேஜ் அப்படிங்கிறது உங்களுக்கு தேடி வரும், ஒரு அஃபெக்ஷனேட் மெசேஜ். அண்ட் உங்களை பத்தி வந்துட்டு பேசுவாங்க. ஒன்ஸ் வந்து நீங்க அவங்கள ரொம்ப கன்சிடர் பண்ணியிருந்தீங்க, பட் இப்போ எல்லாத்த விட்டு நீங்க மூவ் ஆன் ஆகியிருக்கலாம். ஸோ உங்களை பத்தி பேசுவாங்க, நல்லதா தான் பேசுவாங்க. ஒரு பிளேம் பண்ணிட்டு குறை சொல்ற மாதிரி இல்லை. பட் ஆனா வந்துட்டு உங்களை ஆக்சுவலி வந்துட்டு பைல் நம்பர் 2 உங்களை சைலண்டா பீப்புள் வாட்ச் பண்ணுவாங்க இந்த ஒரு வாரம். ஸோ அதை வச்சுட்டு பேசுவாங்க. அண்ட் ஒரு மூமெண்ட்ஸ் இருக்கு, எஸ் நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்ஸ் இருக்கு கண்டிப்பாக. ஸோ ரிலேஷன்ஷிப் விஷயமா வந்துட்டு நல்லதா இருக்கு, it's good. Confusion வேண்டாம், you deserve true love, அது மட்டும் தெரிஞ்சுக்கணும். அண்ட் எல்லாரோட கனெக்ட் ஆவீங்க, நல்லா இருக்கும். உங்க ஹார்ட் சக்கரம் ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் குட் ஸ்லீப், நல்ல டயட் ஃபுட்ஸ் தான் mostly. It's better to have diet foods. Physical exercise எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த ஒரு வாரம் நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யறீங்க அப்படின்னா அது டெஃபினெட்லி உங்களுக்கு வரக்கூடிய டேஸ்ல கண்டினியூ ஆகும். இப்போ ஒரு நியூ லைஃப் ஸ்டைல் சொல்லியிருந்தேன்ல, அந்த நியூ லைஃப் ஸ்டைல் நீங்கள் கொண்டு வரீங்கன்னா அது வரக்கூடிய டேஸ்ல அது அப்படியே ஃபாலோ ஆகும்.
ரொம்ப நாளாக பேசாமல் இருந்த உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட பேச முடியும், வாய்ப்புகள் வரும். ஏதோ ஒரு சூழ்நிலைகள், birthday wishes or anything. Career wise பார்க்குறப்போ ஸ்லோவாக இருக்கும், பட் ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது பிளானிங்லாம் இருக்க நிறைய டிஃப்ரெண்ட் பிளானிங்ஸ் இருக்கும். அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ நீங்கள் இந்த ஒரு வாரம் பிளான் பண்ணீங்கன்னா அது அடுத்த வாரம் லான்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்லோவாக தான் போகும், ஸ்டெடியாக போகும். Don't worry. உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அவசரமாக படப்படான்னு ஏதாவது செஞ்சு விட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், காம்படிஷனுக்குள்ளார வரேன்னு வந்தீங்கன்னா பிரச்சனை. இந்த டைம்ல வேண்டாம். உங்களோட இப்போ நீங்கள் எந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ உங்களுக்கு ஈக்குவல் காம்படிட்டர்ஸ் இருக்காங்க, அவங்களோட காம்படிஷன் நான் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா பிரச்சனை தான், டெஃபினெட்லி ஃபெயிலியர். இல்லைன்னா வந்து அதில் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்காது, க்ரோத் இருக்காது, எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடும். உங்களை பொறுத்த வரைக்கும் காம்படிஷனுங்கிற ஜோன்குள்ளார வராதிங்க இப்போதைக்கும். உங்க காம்படிட்டர்ஸ் போகட்டும், முன்னாடியே போகட்டும், நீங்க ஸ்லோவா வாங்க, நல்ல தெளிவா எது இருந்தாலும் தெளிவாக வந்துட்டு லேர்ன் பண்ணிட்டு அண்ட் then come. ஏன்னா கெரியரை பொறுத்த வரைக்கும் பைல் நம்பர் 2க்கு ஸ்லோ ப்ராசஸ் தான், பட் ஆனால் ஸ்டெடி அண்ட் ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கும். ஓகே, 1 2 3 4 பார்ப்போம். ஹெல்த் வைஸ் நல்லா இருக்கு, mixed. Okay, loneliness, not the right time. Yes, don't give up. Okay, memories. See, I got two messages. இங்க ரெண்டு மெசேஜஸ் வந்திருக்கு. சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு அந்த ஒரு மெமரிஸ் பார்த்தீங்கன்னா, இது வந்து நீங்க வேலை செய்யாம கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தீங்கன்னா அந்த பழைய மெமரிஸ் அது ரீகால் ஆகும். நைட் டைம்ல ரீகால் ஆகலாம். ஸோ அது உங்களுக்கு ரொம்ப தனிமை கொடுக்கும். Because actually அந்த ஒரு மெமரிஸ் உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்துறதுக்கு ரீசன் நீங்க தனிமையா இருக்கீங்க, ரொம்ப தனிமையா இருக்கீங்க. தனிமை அப்படின்னா உங்களை சுத்தி பீப்புள் இருந்தா கூட நீங்க தனிமையா தான் இருக்கீங்க. ஸோ அந்த மெமரிஸ் கொஞ்சம் அப்பப்போ வந்துட்டு போகலாம். Because of that உங்களுக்கு சம்டைம்ஸ் கன்ஃபியூஷன்ஸ் இல்லைன்னா வந்து ஒரு பயம் உண்டாகலாம். ஸோ இது இந்த கன்ஃபியூஷன் பயம் வர்றதுக்கு காரணம் இது ரெண்டு தான். Okay, and not the right time, don't give up. So நான் சொன்ன மாதிரி கெரியர் விஷயத்துலயும் சரி, கிவ் அப் பண்ணாதீங்க. இந்த டைம் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி லான்ச் பண்றதுக்கு கஷ்டம்தான், பட் ஆனா பிளான் பண்ணுங்க. Don't give up. Okay, இந்த டைம் லான்ச் பண்ண வேணான்ட்டாங்களா, ஓகே that's it அப்படின்லாம் வேண்டாம், but don't give up. Okay, so I think இந்த மெசேஜஸ்ல டைரக்டாவே உங்களுக்கு வருது.
கீப் மோட்டிவேஷன் ரொம்ப முக்கியங்க. மோட்டிவேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். Bring that motivation, daily motivations கொண்டு வாங்க. Okay, so that's all. Pile number 2 அவ்வளோதான். நிறைய எல்லாம் ஸ்ட்ரெயிட் மெசேஜஸ் தான் வந்திருக்கு. அண்ட் அதே மாதிரி வந்துட்டு இது general reading, ஓகேங்களா? ஸோ உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பர்சனலாக உங்கள் சூழ்நிலைக்கு எக்ஸாக்டாக ஆன்சர் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் பர்சனல் ரீடிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா டைரக்ட் ஆன்சர்ஸ் கிடைக்கும். Okay, so that's all for pile number 2. Pile number 3, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ swim away from the situation. Okay, so பார்ப்போம் பைல் நம்பர் 3க்கு இந்த ஒரு வாரம் எப்படி இருக்கு. எனக்கு ஒரு மெசேஜ் வருது, பட் பார்ப்போம் கார்ட்ஸில் பார்ப்போம். Yes, okay, Devil, Judgment and Queen of Cups. Pile number 3. Pile number 3க்கு வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இப்போ இது மாதிரி தான் இருக்கீங்க. தூக்கமில்லை, பயம், ஆங்ஸைட்டி இஷ்யூஸ், நர்வஸ்னஸ், தேவையில்லாத ஒரு bad dreams, nightmares, over predictions, ஓவரா ப்ரொகாஸ்டினேட் பண்றது, ஓவரா திங்க் பண்றது, இது எல்லாமே போயிட்டு இருக்கு. எவ்வளோதான் கண்ட்ரோல் பண்ணாலும் ஸ்டாப் பண்ண முடியல பைல் நம்பர் 3ஆல. பைல் நம்பர் 3க்கு ஒரு மெசேஜ், என்ன சூழ்நிலைகள் இப்போ ஃபேஸ் பண்றீங்களோ, மேபி உங்க ஃபேமிலியில இல்ல உங்களுக்கும் அந்த ரெஸ்பெக்டிவ் பர்சனுக்கும் ஒரு ஃபைட் போயிருக்கலாம். தப்பு உங்க மேல இருந்திருக்காது, பட் ஆப்போசிட் பர்சன் மேலதான் இருந்திருக்கும். பட் ஆனா உங்க மேல அந்த பழி விழுந்திருக்கலாம். ஸோ இது ரீசெண்டா ஸ்டார்ட் ஆன ஃபைட்டா இருக்கலாம். பட் ஆனா இந்த டேஸ் வரைக்கும் அது கண்டினியூ ஆகுது. ஸோ ஹோப்ஃபுல்லி நெக்ஸ்ட் வீக் அது எண்ட் ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் அமையும். ஸோ இதுல இருந்து நீங்க வெளியே வரத்துக்கு டெஃபினெட்லி முடியும். ஸோ வந்து யோசிச்சுட்டே உட்காந்துட்டு ரொம்ப திங்க் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்க சைடு பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கணும், உங்க சைடு ஆர்குமெண்ட்ஸை பிளேஸ் பண்ணணுங்கிறத தாண்டி மூவ் ஆன். Because உங்க ஆப்போசிட் பர்சன் உங்க பக்கம் இருக்க நியாயத்தை கேட்க விரும்பல, ஓகேவா? ஸோ நீங்க வந்து போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, ஜஸ்ட் மூவ் ஆன்.
தென் கெரியர். இந்த வாரம் கெரியர் வந்துட்டு கொஞ்சம் லோவா இருக்க வாய்ப்பு இருக்கு. மென்டல் அண்ட் எமோஷனல் ஹெல்த்தோட டாமினன்ஸ் அதிகமாக காமிக்குது. ஸோ வந்து கொஞ்சம் கெரியர்ல லோவாக தான் இருக்கு. லேசினஸ் பயங்கரமா இருக்கு. செய்யவே வேண்டாம், இந்த ஒரு 1 வீக் வந்துட்டு கம்ப்ளீட்லி ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ரொம்ப உங்களை வருத்திக்கிட்டே ஒரு ஒரு வேலை செய்யற மாதிரி இருக்கு. ஸோ அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது தெரியுது கெரியர்ல. ஸோ கெரியர்ல வந்து கொஞ்சம் ஒரு சேலஞ்சஸ் பார்க்க முடியும். ரிலேஷன்ஷிப்ஸ்ல நான் சொன்ன மாதிரி தான், மூவ் ஆன். எக்ஸ்பிளனேஷன் எந்த இடத்துல பண்ணணுமோ அங்க பண்ணுங்க, எல்லா இடத்துலயும் பண்ண தேவையில்லை. You know your worth, right? உங்களோட ஒர்த் என்னன்னு தெரியும். Don't explain too much. ரொம்ப ஓவரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு உங்களோட வேல்யூ ரெடியூஸ் பண்ணாதீங்க. அண்ட் உங்களுக்குள்ளார பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரம் ஒரு ஸ்ட்ராங் ஃபெமினைன் எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்குங்க. அமைதி இருக்கு, சகிச்சுக்கிட்டு போற ஒரு தன்மை இருக்கும், பொறுமை இருக்கும், ஒரு ஒரு அந்த மாஸ்குலின் எனர்ஜி ரொம்ப இருக்காது. அதாவது ஒரு ரிவெஞ்சுக்கு நான் போறேன், சண்டைக்கு போறேன் அப்படின்றது இருக்காது. உங்களோட அந்த கிரேஸ், அந்த ஒரு ஃபெமினைன் ஒரு எனர்ஜி வண்டர்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப அப்படியே சாஃப்ட் நேச்சரா இருக்கும். பீப்புள் வந்து ஈஸியா அப்ரோச் பண்ண முடியும் உங்ககிட்ட. And also you glow differently. ரொம்ப டிஃப்ரெண்டா க்ளோ ஆவீங்க. இவ்வளோ நாள் இல்லாம இப்போ ரொம்ப டிஃப்ரெண்டா இருப்பீங்க. பீப்புள் நோட்டீஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக. அண்ட் உங்களோட இந்த ஒரு வாரம் ஜேர்னியே வந்துட்டு பீஸ், அவ்வளவுதான். பீஸ்ஃபுல்னஸ் நோக்கி ட்ராவலிங் தான் இருக்கும். Surrender to divine. Divine கிட்ட சரண்டர் பண்ணுங்க. உங்களோட ப்ரேயர்ஸ் அண்ட் உங்களோட விஷஸ் எல்லாமே வந்துட்டு சரண்டர். Don't, அதாவது அந்த ரிசல்ட்ல உட்காந்துட்டு பிடிச்சி சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க. ஒரு சில பேர் போயிட்டு டிவைன் கிட்டலாம் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. No, don't do that. ஏதோ புதுசாக லேர்ன் பண்ண நினைச்சீங்கன்னா டெஃபினெட்லி பண்ணலாம். நீங்க வந்து ஏன் ஒரு விஷயம் வந்து பைல் நம்பர் 3 ஏதாவது ஒன்று லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இது ஒரு 1 இயருக்கு மேலே நீங்க நினைக்கிறீங்க, ஆனா இன்ன வரைக்கும் அது பண்ணல. Because உங்களோட time schedule is too worst. என்னடா இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. உங்களோட ஸ்லீப்பிங் பேட்டர்ன்ஸாக இருக்கட்டும், நீங்க வேலை செய்யற விஷயமா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு நாளைக்கும் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு ஒரு டைம் பேசிஸ்லேயே உங்க லைஃப் லீட் ஆகாது.
ஒரு நாள் வந்துட்டு நைட் டைம், லேட் நைட் ரொம்ப பிஸியாக வேலை செய்வீங்க, இன்னொரு நாள் டே டைம். ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஒரு புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், லேர்ன் பண்ணணும்னா கூட அது ஒரு கேரண்டியே இல்லை, உங்களால் லேர்ன் பண்ணி முடிப்பீங்கன்ற ஒரு இதே இல்லை. ஸோ செல்ஃப் லேர்னிங் இந்த இடத்துல கொஞ்சம் சேலஞ்ச் தான். நீங்கள் வந்து செல்ஃபாக ஏதாவது லேர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வேண்டாம், ரொம்ப கஷ்டமாயிடும். இந்த டைம்ல ஸ்டார்ட் பண்ணுவீங்க, ஆனால் எண்ட் பண்ண மாட்டீங்க. ஸோ இது வேஸ்ட் ஆஃப் டைம். முடிஞ்ச அளவுக்கு கோர்ஸ் மாதிரி ஜாயின் பண்ணுங்க. இல்லைன்னா ஏதாவது ஒர்க் ஷாப்ஸ், இல்லைன்னா வேற யாராவது சொல்லி தராங்க அப்படின்னா கூட அந்த ஒரு டைம் ஃப்ரேம்ல ஒர்க் பண்ற மாதிரி இருந்தா, ஐ மீன் லேர்ன் பண்ற மாதிரி இருந்தா கூட கோ ஃபார் it, கண்டிப்பா போகலாம். ப்ராப்பர் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்க இந்த பண்ற அந்த ஸ்ட்ரெஸ்னால ஒரு சில பேர் ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா மெடிசின்ஸ் எடுத்துக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அது வேண்டாம். Okay, so just calm, protection எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் சி பைல் நம்பர் 3 பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் வந்து நீங்க தேர்ட் பர்சன் கிட்ட இருந்து ப்ரொடெக்ஷன் எடுத்துக்காதீங்க, உங்ககிட்ட இருந்தே உங்களை நீங்க ப்ரொடெக்ட் பண்ணணும். ஏன்னா ஒரு சாதாரணமா ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதை போட்டு ஓவர் திங்கிங் பண்ணிட்டு அதை பர்சனலா எடுத்துக்கிட்டு ஏன் எப்படின்னு அதை யோசிச்சு சாதாரண ஒரு விஷயத்த நீங்க யோசிக்கிறதுலயே நெகட்டிவ் ஆக்கி அதை உங்களுக்கு அகெயின்ஸ்டாவே வந்துட்டு பண்ணி கொண்டு வந்துடுறீங்க. ஸோ உங்களை உங்ககிட்ட இருந்து தான் ப்ரொடெக்ட் பண்ணணும். தேர்ட் பர்சன்லாம் ஒரு விஷயமே இல்லை பைல் நம்பர் 3க்கு. ஓகே, ஃபோன் கால்ஸ் நீங்க யாரோ ஒரு ஃபோன் கால்ஸ் வர வாய்ப்பு இருக்கு, ஆனால் அதை நீங்க அவாய்ட் பண்ணவும் வாய்ப்புகள் இருக்கு. Passion, good luck, feeling trapped, yes, you are safe. Pile number 3க்கு இந்த ஒரு விஷயம்தான் இப்போ இந்த நெகட்டிவிட்டியில ட்ராப் ஆயிட்டோமோன்ற ஒரு பயம்தான் வந்திருக்கு. ஓகேங்களா? சி இப்போ நீங்க பயப்படுறே வந்துட்டு எதுலயோ ட்ராப் ஆயிட்டேங்க, மாட்டிக்கிட்டோம், இதுக்கு மேல இதுல இருந்து வெளியே வரவே முடியாது, அது ஒரு சூழ்நிலையோ இல்லை பர்சனோ, அதுதான் இந்த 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 மாதிரி உங்களை இப்ப வச்சிருக்கு. ஃபீலிங் ட்ராப்டு இதுலயும் வந்திருக்கு பாருங்க. ரீசெண்ட் டைம்ஸ் அப்படிதான் இருக்கு, என் வாழ்க்கை நகரவே இல்லை, அவ்வளவுதான், என் லைஃப் முடிஞ்சிருச்சோ அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறீங்க. You are safe. No, நீங்க வந்து ட்ராப்லாம் கிடையாது, you are actually safe, you are protected. Angels, ancestors, டிவைனோட protection இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதை பத்தி கவலையப்படாதீங்க, ரொம்ப யோசிக்காதீங்க. அண்ட் உங்களோட பேஷன், உங்களுக்கு என்ன விஷயம் பிடிச்சிருக்கோ அதில் கண்டினியூ பண்ணுங்க. உங்க பேஷன்ல வந்து இந்த டைம் வந்து நல்ல குட் லக் இருக்கு. அப்போ உங்க பேஷன் சம்பந்தப்பட்ட விஷயமா ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா வந்து அது உங்களுக்கு ஃபேவரா வரும். இப்ப புதுசா உங்க பேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருப்பீங்க, செய்ய முடியாம இருந்திருக்கும். அதை செய்யறதுக்கு வாய்ப்பு வரும். கண்டிப்பா அதை நீங்க செய்யணும். செய்யறது மூலியமாக நல்லது நடக்கும். Okay, so feeling trapped, you are safe. Passion, good luck. Actually இந்த டைம் வந்து ரொம்ப நல்லா இந்த கனெக்டிவ் மெசேஜஸ் நிறையவே வருது அப்கமிங் டேஸ்க்கு. It's wonderful. ஓகேங்களா? ஸோ ஒரே ஒரு விஷயம், சேலஞ்சஸ் இருக்கும் பைல் நம்பர் 3க்கு. ஆனால் என்ன சூழ்நிலைகள் ஃபேஸ் பண்ணுறீங்களோ அதிலிருந்து அப்படியே வெளியே வந்துருங்க. அந்த இடத்துல ஸ்டக் ஆகாதீங்க. உங்களோட வேல்யூ, உங்களோட பாயிண்ட்டை புரிய வைக்கணும் ட்ரை பண்ணாதீங்க. Just move on இந்த ஒரு week. Okay, so pile number 3. Pile number 3 is quite mixed reading, but உங்களை நீங்களே டேக் கேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டெஃபினெட்லி இந்த வீக் நல்லா தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது general reading. நீங்கள் யாருக்கு பர்சனலி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ டிஸ்கிரிப்ஷனில் டீடைல்ஸ் இருக்கு. ஸோ அதை வச்சுட்டு பர்சனலி என்ன கான்டாக்ட் பண்ணி உங்களோட சூழ்நிலைக்கான ஆன்சரை எடுத்துக்கோங்க. Thank you. That's all for pile number 3. So இந்த மூணு பைலுமே குவைட் டிஃப்ரெண்டான ரீடிங் தான் வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே ஜென்ரலுங்க. ஸோ உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணிட்டு ஒரு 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 கைடன்ஸாக எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வரக்கூடிய டேஸ்ல வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருந்துட்டு வேலை செஞ்சீங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்கள் வந்துட்டு உங்களுக்கு ஃபேவராகவே இருக்கும். Thank you.